வணக்கம் நண்பர்களே, என்றென்று மக்களின் வெற்றி பாதையில் உங்கள் சிவா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாக பார்த்தீங்கன்னா, இந்த திங்கக்கிழமையிருந்து ஒரு 4 நாளாகவே வச்சுக்கோங்களேன், ஒரு வாரமாகவே மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது. எல்லாருக்குமே தெரியும், சரியா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரபலமான யூடியூபர்ஸ் வரைக்கும் இன்றைக்கி வேறு லெவலில் MYV3 போயிட்டுருக்குது. சத்தியமாக சொல்கிறேன், நான் இந்த MYV3ல ஒரு பேசிக் மெம்பராக கூட நான் இல்லை, ஓப்பனாக நான் சொல்லிடுறேன். சரிங்களா? எனக்கு அந்த MYV3 பட்டு சேரணும்னு நினப்பேன், பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்காதனால நான் அதில் சேர்றதே இல்லை. சரிங்களா? வேறு ஒன்றுமே அதுக்காக நான் கம்பெனிக்கு ஆதரவாகவோ இல்லை மக்களுக்கு ஆதரவாகவோ கம்பெனிக்கு எதிராகவோ மக்களுக்கு எதிராகவோ நான் இதில் பேசலை. சில உண்மைகள், எனக்கு தெரிஞ்ச சில உண்மைகளை, இது உண்மையாக இருக்கலாம், கிட்டத்தட்ட அதில் பாதி பொய்யாக எனக்கு தெரியல. பட் நான் அனலைஸ் பண்ணது வரைக்கும் நான் சொல்கிறேன். சரி, எனக்கு தெரிஞ்சது நான் அனலைஸ் பண்ண வரைக்கும். ஏன்னா ஒரு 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 பொது தளத்தில் சொல்கிறோம்னா ஓரளவுக்கு தெரிஞ்சதாக நம்ம பேசணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல யூடியூபர்ஸ் இன்க்ளூடு சாட்டை துரைமுருகன் சார் உள்ள பேசுகிறாரு, MYV3 பற்றி பேசுகிறாரு, இவர் யார் மதன் கௌரியும் பேசுகிறார். அவராவது ஓரளவுக்கு பேசியிருக்காரு. ஓகே, அவருக்கு தெரிஞ்ச நாலேஜை கொண்டு வந்திருக்காரு. பட் அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டார், இந்த மாதிரி எனக்கு அதை பற்றி தெரியல, பட் சில விஷயங்களை அவர் வந்து அவருக்கு தோணுதை அவர் சொன்னார். கரெக்டாக அவர் வந்து பாராட்டலாம். அப்புறம் சாட்டை துறை அவர் மேலே எனக்கு நல்ல ஒரு மரியாதை, நல்லா எனக்கு அவருடைய சேனல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதில் பேசிக் நாலேஜ் இல்லாமல் அதில் பேசிகிட்டு இருக்கிறாரு. அதுதான் உண்மை. அவர் வந்து அவருக்கு தோணுதை சொல்கிறார் ஒரு வியூஸுக்காக, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி பல யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா MYV3 பற்றி பேச காரணம் அது தெரிஞ்சுக்கிட்டு பேசலை, எல்லாமே வியூஸுக்காக. மிகப்பெரிய ஸ்கேம் நடக்க போகுது, மிகப்பெரிய மோசடி அப்படி இப்படின்னு பேசுகிறாங்கல்ல, ஃபுல்லாகவே அவங்களுடைய வியூஸ்க்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா MYV3 எங்கே பார்த்தாலும் MYV3 MYV3ன்னு சொல்கிறதுனால அப்போ நம்மளும் இந்த கான்செப்ட் எடுத்து யூடியூப்பில் போட்டால் மிகப்பெரிய நல்ல ஒரு லட்சக்கணக்கில் பார்ப்பாங்கங்கிற கான்செப்டில் தான் இன்றைக்கி பல யூடியூபர்ஸ் இறங்கி பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மிக பிரபலமான யூடியூபர்ஸும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாமளும் பார்த்து தான் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது என்ன பிகன் விட்டு மட்டும் தான் வர, அதுவும் வந்துடும், கூடிய சீக்கிரம் வந்துடும். மற்ற எல்லா சேனல்லையும் வந்துருச்சு. ப்ரைவேட் சேனலு, ஜி மீடியா, அது சன் டிவி, எனது தந்தி டிவி, எல்லா டிவிலையும் MYV3 வந்துருச்சு. இன்றைக்கி அடித்தது மிகப்பெரிய ஜாக்பாட்டு. MYV3 நடந்ததுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டை தான் நான் சொல்வேன். அவங்க வந்து இனி விளம்பரம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, அதான் உண்மை. சரிங்களா? அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா சில கமெண்ட்ஸ்லாம் நம்ம பார்ப்போம். இது மக்கள் வந்து ஏமாறுற வரைக்கும் இவங்க திருந்தவே மாட்டாங்க, எத்தனை சதுரங்க வேட்டைப்படம் வந்தாலும் இவங்க திருந்தவே மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறது. உழைக்காமல் கிடைக்கிற சம்பளம் என்னைக்கு நிலைக்காது அப்போ இப்படின்னு என்னமோ இங்கே இந்த யோக்கியமான உள்ளே வந்தால் ஓகே, அவங்க சொல்கிறதுல தப்பு இல்லை. அவங்கள்ட்டே ஒரு கேள்வி கேட்குறேன், நம்ம உழைப்புக்கு தக்கன அமௌண்ட்டு உங்களுக்கு வருமானம் கிடைக்குதா? ஓப்பனாக நான் சொல்கிறேன், அதாவது அரசியல்வாதி பல மக்களை ஏமாற்றி வாழ்க்கை, இது உங்களுக்கு பெருசா? இல்லை உழைக்காமலே ஒரு வருமானம் வருது அது உங்களுக்கு பெருசா? நான் உங்கள்கிட்ட ஒரு பொதுவான ஒரு கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒருத்தனை ஏமாற்றி சம்பாதிக்கிறது மிகப்பெரிய தப்பு, சரிங்களா? அவர் எப்படி சம்பாதிக்கிறார் அப்படின்னு நம்ம அதை பற்றி பேசலாம். நம்ம அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேசலாம், சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி பல யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசிக் நாலேஜே கிடையாது. சும்மா ஸ்கேமு அது இது, எப்படி பணம் வருது, எப்படி வீடியோ பார்த்தா மட்டும் பணம் வருது அப்படி இப்படின்னு என்ன பண்ணுமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. பட் நாளே அந்த அவங்கெல்லாம் பேசுகிற எல்லாமே கொஞ்சம் கூட நாலேஜ் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா முன்னாடி இருந்த எம்எல்எம் கான்செப்ட் வேறு. ஒரு 10 வருஷம் பேக் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், 10 வருஷம் இருந்த ஒரு கான்செப்ட் வேறு, இப்போ இருக்கிற கான்செப்ட் வேறு. அது மாதிரி நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ எல்லாம் இந்த பிட்காயின், கிரிப்டோ கரன்சி அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ தான் ஒரு 2020க்கு மேலே தான் இந்த கான்செப்டை வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிட்டுருக்குது. அதுக்கு இது கொஞ்சம் சம்மந்தம் உண்டு. அதை பற்றி நான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரி? அதுக்கப்புறமாவது கொஞ்சமாவது உங்களுக்கு தெளிவு அடையுமான்னு பார்ப்போம், சரி? ஏன்னா நீங்கள் எதுக்காக யூடியூப் போட்டீங்கன்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் எவ்வளோ தான் போட்டாலும் இன்றைக்கி MYV3 அது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு தான். இன்றைக்கி அது ஏமாந்தாலுமே அது உங்களால் தான். இன்றைக்கி மக்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி 50 லட்சம் பேர் இருக்காங்க. நீங்கள் நல்லா விளம்பரம் பண்ணி விட்டீங்க, லாயர்ஸ் அவங்க இவங்க, நான் கோர்ட் கேஸு போட போகிறேன், அந்த போட இந்த போட போட்டு யூடியூப்பில் போட்டு எல்லாம் போட்டு இன்றைக்கி கம்பெனிக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷன் கொடுத்து விட்டீங்க. இன்றைக்கி 50 லட்சம் இருக்கிற பேர் இன்றைக்கி 1 கோடி பேர் வராங்க. ஒருவேளை அந்த டைம் அவங்க வந்து இழந்தாங்கன்னா அதுக்கு நீங்களும் முழு காரணமாக இருப்பீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், சரிங்களா? அதனால் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறமா நீங்கள் பேசுங்க. என்னோடய தாட் அதுதான், சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்களேன். நீங்கள் உட்காந்து ஒரு ரூமில் உட்காந்து தனியாக உட்காந்து நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி MYV3 முன்னாடி இருந்த எம்எல்எம், அதாவது சதுரங்க வேட்டை, ஒன்றா சதுரங்க வேட்டை, அந்த வேட்டை, எந்த நீங்கள் பிஸ்னஸ் எடுத்துட்டாலும் சரி, இங்கே மார்க்கெட்டிங் இல்லாமல் ஒரு சல்லி பைசா நகராது. நீங்கள் எங்கனாலும் யோசனை பண்ணிக்குவாங்க. இன்றைக்கி ஒரு கோல்கேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த பொடியாக இருந்தாலும் சரி, எந்த மூக்கு பொடியாக இருந்தாலும் சரி, ஒரு மார்க்கெட்டிங் இல்லாமல் நீங்கள் ஒரு பொருளை நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிற மாட்டீங்க. அதுதான் உண்மை, சரிங்களா? அதனால் இது வந்து முன்னாடி இருந்த கான்செப்ட் என்ன, இதில் ஒரு மைனஸ் பேக் என்ன, ஒரு ட்ராப் பேக் என்னன்னா, போய் அடுத்தவங்கள போய் கெஞ்சணும். எம்எல்எம்னாலே ஒருத்தவங்களை போய் கெஞ்சணும், வா நீ 2 பேரும் ஜாயின் பண்ணுங்க வாங்க அப்படி இப்படின்னு அவங்கள்ட்ட போய் கெஞ்சணும், கௌரவத்தை விட்டு கொடுத்து அவங்கள்ட்ட பேசணும், தலைக்கணத்தெல்லாம் குறைச்சி அவங்கள்ட்ட பேசணும், அவங்க ரொம்ப ஹெட் வெயிட் பண்ணுவாங்க, அப்படின்னு நமக்கு ஒரு இரிடேட்டிங்காக இருக்கும். ஸோ அதனாலே அந்த கான்செப்டை யாரும் விரும்ப மாட்டாங்க. அதை கண்டா பேரை எம்எல்எம்னு ஒரு கண்டாலே அவங்க வந்து ஒரு அதிர்ச்சி ஆயிரும், ஐயோ அது வேண்டவே வேண்டாம்புவாங்க. ஏன்னா அனுபவப்பட்டிருப்பாங்க. அதுதான் உண்மை. இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள், ஆம்வே இருக்கத்தான் செய்யுது, மோடிக்கர் இருக்கத்தான் செய்யுது, வீக்கன் இருக்கத்தான் செய்யுது, ஆர்எம்பி இருக்கத்தான் செய்யுது, எல்லா கம்பெனி எம்எல்எம் கான்செப்ட் உள்ள கம்பெனி எல்லாம் இருக்கத்தான். மோசடி செய்கிறவங்க இருக்கிறாங்க. அது என்ன ரீசன் அப்புறம் சொல்கிறேன். மோசடி பண்ணிவிட்டு ஏமாற்றிட்டு போனவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது எப்படி மோசடி பண்ணுறாங்க, எந்த மாதிரிங்கிறது எனக்கு தெரிஞ்ச சில அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, ஏன்னா பல யூடியூபர்ஸ் தெரியாமல் இதில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லா ஒரு ரூம் போட்டு உட்காந்து நல்லா யோசனை பண்ணி பேசுங்க, கரெக்டாக உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட். இதாவது விளம்பரம் பார்த்தா மட்டும் வருமானமா அப்படின்னா இந்த விளம்பரத்தால் சல்லி பைசா கம்பெனிக்கு லாபமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணணும். அப்போ கம்பெனிக்கு அடுத்து எம்சிஎஸ் அவர் மதன் கௌரி கூட சொன்னார், சாரி யார் சாட்டை துரைமுகன் சொன்னார், இந்த மாதிரி இதை சர்டிஃபிகேட்டே இல்லை, அது இல்லை, எல்லா சர்டிஃபிகேட்டும் பக்காவாக வச்சுருக்கிறாங்க. அவன் வைக்காமல் இவ்வளோ தூரம் கொண்டு போகிறதுக்கு முடியாது. உங்களுக்கு எத்தனை கம்பெனி சர்டிஃபிகேட் இல்லாமல் பண்ணுறாங்க உங்களுக்கு லிஸ்ட் எடுத்து தரட்டுமா? நீங்கள் அதை பற்றி பேச முடியுமா? நான் எடுத்து காமிக்க உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். எத்தனை கம்பெனிக்கு சர்டிஃபிகேட் இல்லாமல் எதுவும் இல்லாமல் மருந்து மாத்திரை விற்றுட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ ஏன் இந்த MYV3 மேலே இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி இன்றைக்கி நல்ல விளம்பரத்தை கொடுத்துட்ருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. மோசடிங்கிறாங்க, ஸ்கேமருங்கிறாங்க. அப்போ நீங்கள் உட்காந்து நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து அனலைஸ் பண்ணி பாருங்களேன். கிட்டத்தட்ட கம்பெனி ஒரு 30 மாதமாக யாருக்கும் எந்த இஷ்யூ இல்லாமல் அமௌண்ட்டை பக்காவாக செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி 1 லட்சம் கட்டினவங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 3 லட்சம் 4 லட்சம் சம்பாரித்த மக்கள்ஸ் உள்ளே இருக்கிறாங்க. யாருக்கு கிட்டத்தட்ட 100க்கு 95% பர்ஃபெக்டாக போயிட்டுருக்குது. அப்போ இது வரைக்கும் 2 வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் பக்கம் பக்காவாக கொண்டு போகிறாங்க. கணக்கு இப்போ இன்றைக்கி பார்த்தா ஒரு 50 லட்சம் பீப்புள். சரி, அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேக் எடுத்துக்கிறோமே, கண்டிப்பாக எப்படி ஒரு 30 லட்சம் பக்கம் இருப்பாங்க. ஒரு 30 லட்சம், ஒரு 20 லட்சம் வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட க்ரோர் கணக்கில் அவங்க சேலரி போடணும். அப்போ இன்றைக்கி 2 வருஷமாக எத்தனை அதிகபட்சம் 1.25 லட்சம் எத்தனை ஒரு 50 லட்சம் பேரும் போட்டிருப்பாங்க. சத்தியம் போட்டிருக்க வாய்ப்பே இல்லை. அதிகபட்சம் போட்டால் ஒரு 5 லட்சத்துக்குள்ளே இருப்பாங்க. அவ்வளோதான் இருப்பாங்க, கண்டிப்பாக அவ்வளோதான் இருப்பாங்க. 50 லட்சம் பீப்புளில் அதிகபட்சம் ஒரு 5 லட்சம் இல்லை 3 லட்சம் பேர் தான் அந்த 1.25 லட்ச ரூபா கட்டியிருப்பாங்க. வேறு அதுக்கு கூடதுக்கு சான்சஸ் இல்லவே இல்லை. சரி, அது அவ்வளோ வருமானத்தை நீங்கள் கூட்டி கழித்து பாருங்கள். இது வரைக்கும் சேலரி போட்டதை கணக்கு பாருங்கள். ஏதாவது எங்கே டேலி ஆகுமா? வாய்ப்பே இல்லை. கிட்டத்தட்ட 100 மடங்கு 200 மடங்கு சேலரி தான் போட்டிருப்பாரு. அப்போ இந்த பணமெல்லாம் எப்படி வருது? என்ன கள்ள நோட்டு அடிக்கிறாரா இல்லை எப்படி வருது? அதெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணீங்களா? உடனே பணம் மோசடி, அந்த மோசடி, ஸ்கேம் அப்பு இப்படின்னு சொல்கிறீங்களே, இது நீங்கள் எப்போ வீடியோ போடணும் தெரியுமா? எப்போ ஸ்கேம் நடக்க அப்போ நீங்கள் போடலாம், உண்மையிலே போடலாம். அது எப்படி ஸ்கேம் நடக்க அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எப்படி ஸ்கேம் வரும், பண மோசடி எப்போ நடக்கும் அப்படிங்கிற அதையும் நான் தெளிவாக இதில் பதிவு பண்ணுறேன். சரிங்களா? இன்றைக்கி எதிர்ப்புன்ற பேரில் இன்றைக்கி மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, அதான் உண்மை. இன்றைக்கி அவர் சூப்பராக அவர் வீடியோ போட்டு போயிட்டே இருக்கிறார். இதுக்கு மேலே நீங்கள் நடை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 50 லட்சம் பீப்புள் பாதிக்கப்படுவாங்க. தயவுசெய்து அதை மனசில் வச்சுக்கிட்டு நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு வீடியோ போடுங்க. நீங்கள் எப்போ ஆதரவு கொடுக்கணும்னா, ஒரு வேளை கம்பெனி ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னா அப்படி பார்த்தா மக்கள் எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உட்பட்டு தான் பண்ணுறாங்க.
அவங்க ஒரு நம்பிக்கையில் தான் பண்ணுறாங்க. பட் ஆன்லைன் பிஸ்னஸ் பொறுத்தளவு எது நடந்தாலும் ஏற்றக்கூடிய பக்குவம் கண்டிப்பாக மக்களுக்கு வேணும். அது வந்து கண்டிப்பாக தெளிவாக சொல்லிடணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கி எல்ஐசியே பார்த்தீங்கன்னா ஒரு 700 கோடி லாஸ் ஆச்சுன்னு ஒரு காலத்தில் பேசியிருந்தோம், ஒரு 3 வருஷம் பேக். இப்போ ஓரளவுக்கு அதிலிருந்து மீண்டும் இன்றைக்கி ஓரளவுக்கு போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ அந்த ஒரு அரசாங்க நிறுவனமே ஏன் ஒரு மிகப்பெரிய ஒரு பேங்கே இன்றைக்கி திவாலாகி இழுத்து மூடுற பிரச்சனைலாம் வந்திருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிற நான் இந்த வீடியோ நான் தெளிவாக சொல்கிறேன். இன்றைக்கி 2 வருஷமாக இன்றைக்கி கோடி கணக்கில் சேலரி இன்வெஸ்ட்மெண்ட் இது சேலரி போட்டிருக்காருன்னா அப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதை யாராவது அனலைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கீங்களா? எடுத்த உடனே ஸ்கேமு, மோசடி, அவன் மிகப்பெரிய மோசடி இப்போ இப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போ இந்த 30 வருஷம் 30 மாதம் எப்படி சேலரி போட்டாங்க? இதை கொஞ்சமாவது நீங்கள் திங்க் பண்ணியிருந்தால் அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கணும். அதுதான் நீங்கள் கரெக்டான ஒரு யூடியூபர்ஸ். சும்மா வியூஸுக்காக போட்டது மிகப்பெரிய இதெல்லாம் கிடையாது. ஸோ இனிமே சேர்றது சேராத மக்களோட விருப்பம். நான் இப்போதைக்கு யாரும் சேர வேண்டாம் நான் சொல்லுவேன். இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்குது. ஏன்னா அரசியல்வாதிகள் முதற்கொண்டு இப்போ ரொம்ப நெருக்கடி கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ கம்பெனிக்கு என்ன வேணாலும் மாறலாம் இப்போதைக்கு நான் சொல்கிறேன். ஃப்யூச்சரில் எப்படின்னு தெரில. பட்டு அது நீங்கள் மக்களுடைய பார்வையில் பார்த்தீங்க, அதை கொஞ்சம் கேர் பண்ணாமல் விட்டிங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. என்னுடைய கருத்து கணிப்பு நான் அப்படி தான் சொல்கிறேன், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க எல்லாமே கேள்வி கேட்குறாங்க, சார் விளம்பரம் பார்த்தா எப்படி வருமானம்? பல யூடியூப்ஸ் அதை தான் சொல்கிறேன், விளம்பரம் பார்த்தா மட்டும் வருமானம் வந்துருமா? எப்படி வருமானம் வருது? இதெல்லாம் சாத்தியம், இதெல்லாம் மிகப்பெரிய மோசடி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் உண்மையை சொல்லட்டுமா? 100க்கு நான் சொல்கிறது ஒரு 70% உண்மையாக இருக்கலாம், கண்டிப்பாக சொல்கிறேன். விளம்பரம் பார்ப்பதனால கம்பெனிக்கு சல்லி பைசா லாபம் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன், சீரியஸ் சொல்கிறேன், 10 பைசா லாபம் கிடையாது. வேணால் இந்த 50 லட்சம் பேர் அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால வேணால் கொஞ்சம் ரெவன்யூ கிடைக்கும். ஏன்னா மாதம் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கூட கிடைக்க சான்சஸ் இருக்குது. அது இப்போ யூடியூபர்ஸ் தான் தெரியும் கண்டிப்பாக. அது இந்த நெட்ஒர்க்லேயே ஃபுல்லாக இன்வால்வ் ஆகிறவங்க அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதில் ஆட்சென்ஸில் கொஞ்சம் இந்த விளம்பரம் பார்த்ததில் கொஞ்சம் அவங்களுக்கு அது வேணால் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கிடைக்க சான்சஸ் இருக்குது. மற்றபடி மக்கள் 50 லட்சம் பீப்புளுக்கும் சேலரி போடுற மாதிரி அமௌண்ட்டு சத்தியமாக 100க்கு 100% அதில் வரவே வராது. அப்போ எப்படி இவ்வளோ பணம் கிடைக்கிறது? என்ன எந்த யூடியூபர்ஸாவது நீங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கீங்களா? ஃபஸ்ட்டு சும்மா வியூஸுக்காக போடுறது, அவங்களும் போடுற நம்மளும் போடுவோம். இன்றைக்கி இது ட்ரெண்டிங் MYV3, அப்போ நம்மளும் ஒரு யூடியூப் வீடியோ போட்டால் ட்ரெண்டிங் ஓடுறது. இதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் போடுறீங்களே தவிர எந்த யூடியூபர்ஸும் அனலைஸ் பண்ணி போடுறதே கிடையாது, சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ பார்த்தீங்கன்னா 10 வருஷம் பேக் அப்போ இருந்த MLM concept வேறு, அதை நீங்கள் ஒரு மருந்து மாத்திரையை விற்கிறதுக்கு 1 ரூபா மாத்திரையை 1000 ரூபாய்க்கு சொல்லி விற்றா தான் அவங்க லாபம் சம்பாதிக்க முடியும், மக்கள் அப்படி இப்படி போக முடியும். அப்போ அதுன்னு கம்பல்சரி ஒரு 2 ரெஃபரல் கொடுக்கணும் அந்த கான்செப்ட்லாம் அது அதை கண்டால் அந்த எம்எல்எம்னு கண்டாலே வெறுப்பாக தான் வரும் மக்களுக்கு. அதனால தான் இன்றைக்கி இப்போ சதுரங்க வேட்டை அந்த மாதிரி படத்தை பார்த்து இவங்க வந்து அப்படியே இது எந்த பொருளை விற்க இது மார்க்கெட்டிங் இல்லாமல் 10 பைசா நீங்கள் விற்றுக்கிற மாட்டீங்க. அதுதான் உண்மை. சும்மா நீங்கள் வேணால் சொல்லிக்கலாம் எம்எல்எம் அப்புன்ட்டு. இந்த இடத்துல எம்எல்எம் அப்படிங்கிற கான்செப்ட் இல்லை. என்ன ஒன்று, மார்க்கெட்டிங் எல்லாம் சேம் தான், இதில் இந்த மல்டி லெவல்னு வந்துடுது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சில அதில் அந்த பொருளை விற்கிறதுக்கு சில ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை கரெக்டாக யூஸ் பண்ணாங்கன்னா கம்பெனி வேறு லெவலில் போகும், இல்லைன்னா திவாலாயிரும். அதுதான் உண்மை. சில அதை விட்டுட்டு இதை வந்து எம்எல்எம்னாலே அப்படி இப்படிலாம் கிடையாது. எல்லாமே ஒரு கான்செப்ட் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. இப்போ இருக்கிற கான்செப்ட் வேறு. இன்றைக்கி பார்த்து நீங்கள் ஆளே சேர்க்க தேவையில்லை. ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் இது யாரையும் பிடிக்க தேவையில்லை, நீங்கள் ஒரு அமௌண்ட்டை மட்டும் கட்டினா போதும், நீங்கள் வாழ சம்பளம் வாங்கிட்டு இருக்கலாம்னு சொல்கிறாங்கன்னா இப்போ ஏன்னா கிட்டத்தட்ட அவர் ஏபிஜே அப்துல் கலாம் வந்து ஒரு சாவதுக்கு அவர் டெத் ஆகுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டார். 22ஆம் நூற்றாண்டில் எம்எல்எம், அதாவது இந்த எம்எல்எம் வேறு லெவலில் போகும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அதுக்குண்டான தாட்டே அவர் வந்து இன்றைக்கி ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நீங்கள் வேணால் பார்க்கலாம். அவர் சொன்னது என்னவோ சும்மா சொல்லிட்டு போனார், எப்படி சொல்லிட்டு போனாருன்னு தெரியல. இன்றைக்கி அதான் அப்படி தான் நடக்குது. அதான் உண்மை. இன்றைக்கி பல நிறுவனம் உள்ள வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் டார்கெட் ஃபுல்லாகவே MYV3 இன்றைக்கி ப்ரொமோஷன், ஃப்ரீ ப்ரொமோஷன் கொடுத்துட்டு இன்றைக்கி அவருக்கு ஜாக் பாட் அடிச்சிருச்சு. இன்றைக்கி வேறு லெவலில் போய் நின்று பாருங்கள். 50 லட்சம் பீப்புள் இன்றைக்கி 1 கோடியாக மாறும். நீங்கள் வேணால் நினைக்கலாம் மக்கள் ஏமாந்துட்டா இருப்பாப்போன்ட்டு. அதெல்லாம் ஏதாவது அது உங்களுக்குன்னு அப்படி தெரியும். ஆனால் அவங்க பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க. நான் சொன்னாலும் உங்களுக்கு பொய்யா கூட இருக்கலாம். அதுதான் உண்மை. அப்படி தான் போயிட்டுருக்குது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சில நம்பிக்கையாக சேர்ந்தா தான் செய்வாங்க. ஏன்னா இதில் அதெல்லாம் என்னை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ தூரம் பிரபலமாக அடைய காரணம் என்னென்னா இன்றைக்கி ஆதரவு நிறைய இருக்குது மக்கள்கிட்ட. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் பக்கமாக எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் போகிறதுனால இன்றைக்கி மக்கள் ஆதரவு அவங்களுக்கு இருக்குது. நாளைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூடியூப்ஸ் போட ஆரம்பிச்சிட்டிங்க, மக்கள் என்கொயரி வரும். அப்போ கண்டிப்பாக கேட்பாங்க, இல்லைப்பா எங்களுக்கெல்லாம் அமௌண்ட் வருதுங்க பாரு அப்படிம்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசையை தூண்டும். அப்போ அவங்களும் கடனை உடனே வாங்கி போடுவாங்க. ஆனால் இனிமேல் சேர்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி சேர்றது என்னோடய கருத்து கணிப்பு நான் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்து சேரலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருந்து சேருங்க. அது எப்படியும் நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு, சரிங்களா? அப்போ இப்போ எல்லாமே இப்போ இருக்கிற கான்செப்ட் வேறு. சும்மா வீடியோ பார்த்தா மட்டும் வருமானம் கிடைக்கும். அதுலேருந்து 10 பைசா கம்பெனிக்கு லாபமே இல்லை. ஃபுல் அண்டு ஃபுல் ட்ரேடிங் தான். 100க்கு 90% ஃபுல்லாக ட்ரேடிங் தான். ஏன் இன்றைக்கி பல bank, Canara bank, State Bank, எல்லா பேங்க் எடுத்துட்டாலும் ட்ரேடிங் தான், வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாமே ட்ரேடிங் தான்.
சரிங்களா? சும்மா அந்த வீடியோ இதை இந்த பேசிக் அறிவு இல்லாமல் கொஞ்சம் சும்மா பேசிகிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒன்று அது என்ன வீடியோ பார்த்து இதை கொஞ்ச நாச்சும் அனலைஸ் பண்ணுறீங்களா? இன்றைக்கி 2 வருஷமாக கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க, எந்த மாதிரி கொடுக்குறாங்க, இதெல்லாம் சாத்தியமாக, இதெல்லாம் கொஞ்சமாவது அனலைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி தாட்டே வந்திருக்காது. இந்த வீடியோ சும்மா நான் ஸ்கேம்புன்னு போட சொல்லி இங்கே போடுறதுக்கு அவசியமே இல்லை. அதான் உங்களுக்கு பேசிக்கே இல்லை. உங்கள் அந்த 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 கான்செப்ட்டும் உங்களுக்கு தெரியல, அப்புறம் ஏன் வீடியோ போடணும்? அந்த யூடியூப் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ தயவுசெய்து அதை அனலைஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி ஏன் இப்படி கொண்டு போகிறாங்க, நீங்கள் எப்போ எதிர்ப்பு தெரிவிக்கணும் தெரியுமா? என்னைக்கு ஸ்கேம் உண்மையாக ஸ்கேமாக மாறுதோ அன்னைக்கு நீங்கள் சொல்லலாம், அது தப்பே கிடையாது. அந்த மக்கள் அதை அவங்க விருப்பம், நம்ம சொல்லியாச்சு, சேர சேர அவங்களுடைய விருப்பம், அவ்வளோதான். ஏன்னா அவங்க எல்லாம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உட்பட தானே சேர்றாங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க பார்த்துக்க போகிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? இது எப்போ ஸ்கேமாக மாறும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ட்ரேடிங் பொறுத்தளவு 100க்கு ஒரு 10% அல்லது 20% தான் ட்ரேடிங் பக்காவாக பண்ணுவாங்க. இப்போ ட்ரேடிங் பண்ணுறவங்க எல்லாமே பண்ண முடியாது, சத்தியமாக பண்ண முடியாது. ஸோ அந்த 20 பேரில் இவரும் ஒரு ஆளாக, MYV3யோட ஓனர் இவரும் ஒரு ஆளாக ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம், அவ்வளோதான். அதான் உண்மை. அவர் எந்த விதத்தில் சர்க்கிள் ஆகாமல் கரெக்டாக ட்ரேடிங் பண்ணிட்டு கொண்டு போயிட்டுருக்காரு. வர வருமானத்தை கரெக்டாக அவுட்புட் கொடுத்துட்ருக்காரு. இன்புட்டாக கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எது இதில் கரெக்டாக ட்ரேடிங் பண்ணணுமோ அதில் கரெக்டாக பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி க்ரோர் கணக்கில் இது பண்ணனால அவர் சேலரி போடுறது. இதுதான் உண்மை. இதுதான் இப்போ வர கம்பெனி, எல்லா கம்பெனியும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. சும்மா அதுக்கு ஏன் இது ஒரு கான்செப்ட் விளம்பரம் பார்த்தா வருமானம் ஏன் ஒரு கான்செப்டை கொண்டு வராங்கன்னா, ஒரு மாதம் நீங்கள் விளம்பரம் ஏதாவது 2-3 நாள் நீங்கள் விளம்பரம் பார்க்காம விட்டால் அந்த அமௌண்ட் வராது. அந்த அமௌண்ட் வந்து கம்பெனிக்கு ஒரு லாபமாக இருக்கும். அப்போ ஏதோ ஒரு கான்செப்டில் நீங்கள் வந்து விளம்பரம் பார்த்தா உங்களுக்கு வருமானம் உண்டு, விளம்பரம் பார்க்கலாம் வருமானம் கிடையாது அப்படின்னா அந்த பார்க்காத வருமானம் எல்லாமே கம்பெனிக்கு ஒரு லாபமாக கிடைக்கும். அவ்வளோதான் கான்செப்ட், வேறு ஒன்றுமே இல்லை. அதனால் விளம்பரத்தால் 10 பைசா சல்லி பைசா கம்பெனிக்கு ஒரு லாபம் கிடையாது. Full and full trading. இதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் சொதப்பிட்டாங்கன்னா அப்போ தான் ஸ்கேமர், பணம் மோசடி பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாரு, எல்லாமே அப்போ தான் கம்ப்ளைண்ட் ஆகும். ஏன் அதை அப்படி பார்த்தோம்னா, ஒன்று இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க மக்களுக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க, இவங்களும் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க, ட்ரேடிங்கில் விட்டுருவாங்க, அவ்வளோதான். அது அந்த ட்ரேடிங் அந்த பணத்தை இன்னொரு மிகப்பெரிய நிறுவனம் அதை எடுத்துக்கிடுவாங்க. இப்படி தான் இந்த ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துக்குள்ளே ஒரு பண்டமாற்று முறை தான் இந்த ட்ரேடிங், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அவங்க சைடு ஒரு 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 இப்போ ஒரு ஒரு ஷேர் பண்ணியிருப்பாங்க, ஒரு ப்ராடக்டில் ஷேர் பண்ணியிருப்பாங்க, இவங்க ஒரு ப்ராடக்ட் ஷேர் பண்ணியிருப்பாங்க. டக்குன்னு யாருக்கு அதிகமாகுதோ டக்குன்னு அந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு போயிடும், இவங்க திவால் ஆயிடுவாங்க. கடைசியில் என்ன கம்ப்ளைண்ட் வரும்? ஆகா பணம் மோசடி பண்ணிட்டாங்க, நீ மேக்ஸ் அந்த மேக்ஸ் இந்த மேக்ஸ் எல்லாம் இது பண்ணிட்டான், ஏமாற்றிட்டு போயிட்டான், கோடி கணக்கு அள்ளிட்டு போயிட்டு அது போய்ட்டு இது போயிட்டான். ஆனால் உண்மை ஒரு நிலவரம் என்கொயரி பண்ணால் தான் கரெக்டாக தெரியும்.
சரிங்களா? ஏன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு முதலாளினா கண்டிப்பாக குடும்பம் குட்டி எல்லாமே பிள்ளைகள் எல்லாமே இருக்கும். அதை பற்றி அவங்களும் திங்க் பண்ணுவாங்க. அதையும் திங்க் பண்ணாமல் பண்ணுறாங்கன்னா அது மிருகத்தோட மிகப்பெரிய கொடூரம். அவங்களாம் கொடூரங்கள். பட் இவரெல்லாம் அப்படி இந்த மாதிரி எனக்கு ஒரு 2 வருஷம் எல்லாம் ப்ராப்பராக கொண்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இதில் வந்து நீங்கள் அது இப்படி இப்படிங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதனால் இந்த எதிர்ப்புங்கிற பேரில் நல்லா ப்ரொமோஷன் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அவங்க வேறு லெவலில் தான் கொண்டு போவாங்க. இன்றைக்கி இன்கம் அதிகமாக வரும், அதை வச்சு ட்ரேடிங் பண்ணுவாங்க, வேறு லெவலில் கொண்டு போய்ட்டு தான் இருப்பாங்க. சரி, என்ன ஒன்று, அரசியல்வாதிகள் யாருமே இன்வால்வ் ஆகாமல் இருந்தால் அந்த 50 லட்சம் பீப்புள் பாதிப்படையாமல் அப்படியே போவாங்க. இல்லை இந்த கம்பெனியை முடக்கணும் அப்படி இப்படின்னு ஏதாவது திங்க் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த 50 லட்சம் பீப்புள் பாதிப்பு உறுதியாக ஆவாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்போ அப்படி தான் போயிட்டுருக்குது. நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போதைக்கு யாருமே கொஞ்சம் உள்ளே இன்வால்வ் ஆகாதீங்க. சரி, ஏன்னா உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி பல யூடியூபர்ஸ் எல்லாமே கவனம் ஃபுல்லாக அவங்க நினைப்பாங்க. சார் மக்கள், அதாவது நீங்கள் எவ்வளோ பெரிய வேலையிலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எந்த ஒரு ஆளாக நீங்கள் இருந்தாலும் சரி, மக்கள் செல்வாக்கு இருந்தால் போதும். அவங்க இன்னைக்கு பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, அவங்க டாப் லெவலில் இருப்பாங்க. மக்கள் செல்வாக்கு, ஒரு மக்கள் செல்வாக்குற ஒரு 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 அந்த இது மட்டும் இருந்தால் போதும். ஏன் இன்றைக்கி ஐஏஎஸ் படிக்கிறவங்க மிகப்பெரிய எல்லாமே 1000 பேர் அவங்க ஒரு ஆளாக வந்தால் தான் ஐஏஎஸ். ஆனால் நீங்கள் இந்த ஐஏஎஸ் பல ஐஏஎஸில் கண்ட்ரோல் பண்ண முதலமைச்சருக்கு படிப்பறிவு தேவையே இல்லை. இது வந்து பேசிக் நாலேஜ் அப்படி தான் போயிட்டுருக்கு. அதான் உண்மை. நீங்களே மனசை தொட்டு பாருங்கள். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மக்கள் செல்வாக்கு இருக்க இருக்க எந்த நிறுவனமாக இருந்தாலும் டாப் லெவலில் போகத்தான் செய்யும். இப்போ அதை தான் MYV3 போயிட்டுருக்குது. அதான் உண்மை. மக்கள் ஆதரவு நல்லா தெரிவிக்கிறாங்க. இன்றைக்கி 50 லட்சம் பீப்புள் இன்றைக்கி 1 கோடியாக வருவாங்க உள்ளே. எப்போ ஸ்ட்ரகிள் ஆகும் அப்படின்னா, இவங்க கரெக்டாக ப்ராப்பராக ட்ரேடிங் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய மோசடியாக பேர் வரும் அந்த மாதிரி. ஆனால் இவரும் பண்ணியிருக்க மாட்டார், மக்களுக்கும் கொடுத்துருக்க மாட்டார், இவரும் கோடிக்கெல்லாம் அள்ளிட்டு போயிருக்க மாட்டார், ட்ரேடிங்கில் இழந்திருப்பார். இதுதான் உண்மை. சரிங்களா? மற்றபடி இவர் ஏமாற்றிட்டு போயிட்டா அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இந்த கான்செப்ட் தான் அதிக பேருக்கு பல கம்மியில் இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, மக்கள் செல்வாக்கு இருந்தால் இவங்க வேறு லெவலில் இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன்ல. இன்றைக்கி ஐஏஎஸ் ஆகுறதுக்கு நல்லா டிகிரி முடிச்சிருக்கணும். கோடி கணக்கில் எழுவாங்க. கிட்டத்தட்ட 5 கோடி பேர் எக்ஸாம் எழுவாங்க. அந்த 5 கோடி பேரில் 1000 பேர் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 1000 பேரில் 900, அந்த 1000 பேரில் நீங்களும் ஒரு ஐஏஎஸ்ஸாக வருவீங்க. ஐஏஎஸுக்கே இவ்வளவு. பல ஐஏஎஸ்களை கண்ட்ரோல் பண்ணுகிற முதலமைச்சருக்கு படிப்பறிவே தேவையில்லை, குவாலிஃபிகேஷனே வேண்டாம், நீ முதலமைச்சர் ஆகலாம். அப்போ என்ன காரணம்? மக்கள் செல்வாக்கு இருந்தால் போதும். இன்றைக்கி பிச்சைக்காரனை கூட வேறு லெவலில் மாறுவான். அந்த கான்செப்ட் தான் இன்றைக்கி MYV3க்கு போயிட்டுருக்குது. ஸோ அதனால் சும்மா அது இதுன்னு பேசி பெருசுபடுத்தாமல் அவங்க வேலையை பாருங்கள், அவங்க இது பண்ணட்டும்.
உங்களுடைய எதிர்ப்புகளை எப்போ தேவைப்படும் அப்போ நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் பல நிறுவனங்கள் எல்லாத்தையும் மோசடி செஞ்சிட்ருக்கு, அதை நீங்கள் இது பண்ணுங்கள். பல நிறுவனங்களை ஏகப்பட்ட கோடிக்கணக்கில் சுருட்டிட்டு இருக்கிறாங்க, அதை நீங்கள் பண்ணுங்கள், அதை எடுத்து பண்ணுங்கள். எக்ஸாம்பிள் சொல்லணுமா, எத்தனை கம்பெனி ஏமாத்திருக்க, மக்களை ஏமாத்திருக்க சொல்லணுமா? ஒரு ஆள்கிட்ட 100 100 ரூபா வாங்கி எத்தனை பேர் ஏமாத்துட்டாங்க தெரியுமா? அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. கரெக்டாக ஏதோ ஓரளவுக்கு கொண்டு போயிட்டுருக்குறாங்க. ஏதோ அவங்க எஃபோர்ட் போட்டு ஓரளவுக்கு இவ்வளோ தூரம் கொண்டு போனது. இப்போ நீங்கள் 50 லட்சம் பீப்புளுக்கு சேலரி போட்டு கொண்டு போகிறாங்க பாருங்கள், அதைத்தான் நீங்கள் பாராட்டணும். அதை நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு பேசுங்க யூடியூப்பில். சும்மா நான் ஓடுறேன், மக்களை ஏமாத்துறாங்க, மோசடி, இது மக்களை வந்து உழைக்காமல் கிடைக்கிற சம்பாத்தியம் அப்படிலாம் ஒன்றுமே. நீங்கள் உழைச்சது கரெக்டாக சம்பாத்தியம் கிடைக்குதா? ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட ஒரே கேள்வி கேட்குறேன், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறது கரெக்டான சேலரி உங்களுக்கு கிடைக்குதா? யாருக்காவது சொல்லுங்கள். 100க்கு ஒரு 5% வேணால் கிடைக்கும். வேறு 95% எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு ஒரு தேவை கண்டிப்பாக இருக்கும். மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பணத்தை தேவையை தேடி தான் போகிறாங்க, வேறு வழி இல்லை. இப்படி தான் போயிட்டுருக்குது காலங்கள், இப்போ அப்படி தான் போயிட்டுருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. ஸோ அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்து ஒவ்வொரு இதிலும் விசாரிப்போம். ஸோ நம்ம கீழே நம்ம வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணுங்கள். அப்பப்போ உங்களுக்கு எல்லாம் அப்டேட் கிடைக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆன்லைன் பிஸ்னஸ் பொறுத்தவரை உங்களுடைய ஓன் ரிஸ்க் எல்லாமே இப்போ கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் ஃபேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்குது. ஸோ எது எப்படி என்ன வேணாலும் மாறலாம், அதையும் நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ அதனால் ஒரு தடவை பல தடவை யோசனை பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்கள், எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி. சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.